12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 2 பி தொகுதி தனிமங்கள் 1. இந்த வீடியோவிலே கார்பன் டை ஆக்சைடின் வேதியியலை பார்ப்போமா? கார்பன் டைஆக்சைடு தயாரித்தல். கார்பன் டைஆக்சைடு தயாரித்தலை கேள்விகளாக பார்ப்போம். முதலாவது கேள்வி, தொழில் முறையில் கார்பன் டைஆக்சைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? சி கல்கரி. இது அதிக அளவு காற்றுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது கார்பன் டைஆக்சைடு கிடைக்கின்றது. கேள்வி எண் 2, காற்றில்லா சூழலில் வறுத்தல், அதாவது கால்சினேஷன் மூலம் கார்பன் டைஆக்சைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? இதை நாம் பாடம் ஒன்றிலே பார்த்துள்ளோம். கால்சியம் கார்பனேட், அதாவது சுண்ணாம்பு, இதை காற்றில்லா சூழலில் வறுக்கும் பொழுது கால்சியம் ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடும் கிடைக்கின்றது. கேள்வி எண் 3, ஆய்வகத்தில் கார்பன் டைஆக்சைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கால்சியம் கார்பனேட்டை நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது கால்சியம் குளோரைடு கிடைக்கிறது. உடன் கார்பன் டைஆக்சைடு மற்றும் நீர் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். கால்சியம் குளோரைடில் 2 குளோரின்கள் உள்ளன. எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கு முன்பு 2, 2 ஹைட்ரோஜன், 2 ஹைட்ரோஜன். சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுவிட்டது. ஆக கால்சியம் கார்பனேட்டை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது கார்பன் டைஆக்சைடு வாயு கிடைக்கிறது. கார்பன் டை ஆக்சைடின் வேதி பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். கார்பன் டைஆக்சைடு ஒரு தீப்பற்றாத வாயு, காற்றை விட கனமானது. 11ஆம் வகுப்பிலே வாயு நிலைமையில் கார்பன் டை ஆக்சைடின் நிலைமாறு வெப்பநிலை 31.1 டிகிரி சி என்பதை நாம் அறிந்துள்ளோம். இதனுடைய முதலாவது வேதி பண்பு கார்பன் டைஆக்சைடு ஆக்சிஜனேற்ற பண்பு பற்றி குறிப்பு வரைக. உயர் வெப்பநிலைகளில் இது ஆக்சிஜனேற்றியாக செயலாற்றுகிறது. எடுத்துக்காட்டாக Mg மெக்னீசியத்தை கார்பன் டை ஆக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது மெக்னீசியம் ஆக்சைடு கிடைக்கிறது. உடன் கார்பன் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். 2 ஆக்சிஜன், எனவே மெக்னீசியம் ஆக்சைடு முன்பு 2, 2 மெக்னீசியம், எனவே மெக்னீசியம் முன்பு 2. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. கேள்வி எண் 2, நீர்வாயு சமநிலை என்றால் என்ன? இந்த கேள்வியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்வி. கார்பன் டைஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுவிற்கிடையே நிகழும் வினைகளில் உருவாகும் சமநிலையானது நீர்வாயு சமநிலை என்று அழைக்கப்படுகிறது. இதற்கான சமன்பாட்டை பார்ப்போம். கார்பன் டைஆக்சைடு CO2 இது ஹைட்ரஜன் வாயுவுடன் வினை புரிந்து கார்பன் மோனாக்சைடையும் நீரையும் தருகிறது. ஹைட்ரஜனுக்கும் கார்பன் மோனாக்சைடுக்கும் இடையே உருவாகின்ற இந்த சமநிலையைத்தான் நீர்வாயு சமநிலை என்று அழைக்கின்றோம். அதாவது கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜனின் கலவையானது நீர்வாயு என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு வேதி வினைகளில் இது ஈடுபட்டு முக்கிய கரிம சேர்மங்களை தருகின்றது. எனவே CO hydrogen கலவையானது தொகுப்பு வாயு, அதாவது சிந்தட்டிக் கேஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 3. கார்பன் டைஆக்சைடு நீர் கரைசல் அமிலத்தன்மை வாய்ந்தது ஏன்? கார்பன் டைஆக்சைடு H2O நீர் இவை இரண்டும் அதிக அழுத்தத்தில் வினை புரிந்து H2CO3 என்ற வாய்பாடுடைய கார்பானிக் அமிலத்தை தருகிறது. இது ஒரு வலிமை குறைந்த அமிலம். இது கரைசலில் H+ அயனியையும் HCO3- அயனியையும் தருகிறது. எனவே கார்பானிக் அமிலம் ஒரு காரத்துவ அமிலம். கேள்வி எண் 4. கார்பன் டை ஆக்சைடின் வடிவமைப்பை வரைக. கார்பனின் அணு எண் 6. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p2. எனவே கார்பனை சுற்றி கார்பனின் இணைதிற எலக்ட்ரான்கள் 4 புள்ளிகளாக அமைப்போம். அதைத் தொடர்ந்து ஆக்சிஜன். ஆக்சிஜனின் அணு எண் 8. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p4. ஆக்சிஜனின் இணைதிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 6. எனவே ஆக்சிஜன் அணுவை சுற்றி இணைதிற எலக்ட்ரான் 6 புள்ளிகளாக காட்டுவோம். CO2. முதலில் ஆக்சிஜன் இணைதிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 6. 1 2 3 4 5 6. தொடர்ந்து கார்பன். கார்பனை சுற்றி 4 எலக்ட்ரான்கள் 1 2 3 4. தொடர்ந்து ஆக்சிஜன் 6 எலக்ட்ரான் 1 2 3 4 5 6. தற்போது கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே 2 இணை எலக்ட்ரான்கள் பிணைப்புகளாக்கிக் கொள்வோம். சிக்மா பிணைப்பு, பை பிணைப்பு. அதுபோல சிக்மா பிணைப்பு, பை பிணைப்பு. ஆக 2 சிக்மா பிணைப்புகள் உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனுடைய உடனிசைவு அமைப்பானது இங்கே காணப்படுகின்ற எலக்ட்ரான் இணை கார்பனை நோக்கி நகரும் பொழுது கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள இந்த இணை எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் மீது நகருகின்றது. இதை மனதில் கொண்டு இதன் உடனிசைவு அமைப்பை வரைவோம். உடனிசைவு அமைப்பில் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே இரண்டாவது பை பிணைப்பு உருவாகிறது. அதுபோல கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே காணப்பட்ட பை பிணைப்பு முறிந்து ஆக்சிஜன் மீது நகருகின்றது. இதன் காரணமாக ஆக்சிஜன் மீது எதிர்மின் சுமையும் இந்த ஆக்சிஜன் மீது நேர்மின் சுமையும் இடப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆக்சிஜன் மீது காணப்படுகின்ற இணை எலக்ட்ரான்களில் ஒன்றை கார்பனுக்கு வழங்கும் பொழுது கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள இந்த எலக்ட்ரான் ஆக்சிஜன் மீது நகருகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற மற்றொரு உடனிசைவு அமைப்பு. ஆக்சிஜன் தன்னிடமிருந்த எலக்ட்ரானை கார்பனுக்கு வழங்கிய காரணத்தினால் ஆக்சிஜன் மீது பிளஸும், கார்பன் தன்னிடமிருந்த எலக்ட்ரானை ஆக்சிஜனுக்கு வழங்கிய காரணத்தினால் ஆக்சிஜன் மீது மைனஸும் இட்டு எழுதப்படுகிறது. இவைகளே கார்பன் டை ஆக்சைடின் வடிவமைப்புகள். கார்பன் டைஆக்சைடு மூலக்கூறு நேர்கோட்டு வடிவத்தை பெற்றுள்ளது. இதில் இரண்டு CO பிணைப்புகளும் ஒரே நீளத்தை கொண்டுள்ளன. இந்த மூலக்கூறில் இரண்டு CO sigma பிணைப்பு உள்ளது. ஐந்தாவது கேள்வி, கார்பன் டை ஆக்சைடின் பயன்கள் யாவை? 1. சில வேதி செயல்முறைகளுக்கு தேவையான மந்தமான சூழலை கார்பன் டைஆக்சைடு தருகிறது. ஏனெனில் கார்பன் டைஆக்சைடு அதிக நிலைப்புத்தன்மை உடையது. ஏறத்தாழ 3000 டிகிரி சி வரை இது சிதையாமல் காணப்படுகிறது. இந்த பண்பின் காரணமாக வேதி செயல்முறைகளுக்கு மந்தமான சூழ்நிலையை உருவாக்க கார்பன் டைஆக்சைடு பயன்படுகிறது. 2. ஒளிச்சேர்க்கைக்கு கார்பன் டைஆக்சைடு மிகவும் இன்றியமையாதது. கார்பன் டைஆக்சைடு மற்றும் நீர் தாவரங்களில் காணப்படுகின்ற பச்சையத்தை பயன்படுத்தி சூரிய ஒளியின் முன்னிலையில் குளுக்கோஸ் மற்றும் ஆக்சிஜனை தருகிறது. இந்த செயல்முறையைத்தான் நாம் ஒளிச்சேர்க்கை என்கிறோம், அதாவது போட்டோசிந்தசிஸ். 3. கார்பன் டைஆக்சைடு தீ அணைப்பான்களிலும் உந்து வாயுவாகவும் பயன்படுகிறது. கார்பன் டைஆக்சைடு எளிதில் தீப்பற்றாத வாயு. எனவே தான் இது தீ அணைப்பான்களில் தீயை அணைக்க பயன்படுகிறது. 4. கார்பன் டைஆக்சைடு ஏற்றப்பட்ட குளிர்பானங்கள் தயாரிக்கவும் நுரைப்புகள் தயாரிக்கவும் பயன்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.